இந்த வாரம் ஓதப்பட்ட சலவாத்துகள் அறுபத்தஞ்சாயிரம் சலவாத்துகள், சலவாத்து நாரியா ரெண்டாயிரத்தி நூறு சலவாத்துகள், தாஜு சலவாத் நூற்றி பத்து சலவாத்துகள். அல்லாஹு தாலா இந்த சலவாத்துகளை ஏற்றுக்கொண்டு யார் யாரெல்லாம் ஓதினார்களோ அவர்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கனவிலே பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமையிலே நபியினுடைய ஷஃபாத்தை பெற்று சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தையும், அவர்களுடைய கரத்தால் ஹவுருல் கௌசர் என்கிற தண்ணீர் தடாகத்தில் தண்ணீர் பருகக்கூடிய பாக்கியத்தையும் இங்கு ஓதிய அத்தனை மாணவிகளுக்கும் பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் அல்லாஹு தஆலா கொடுத்தருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் கரீம் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், கருணையாளருக்கெல்லாம் கருணையாளனே, எங்களுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால் உன்னுடைய நபி அவர்கள் வருத்தப்படுவார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன் நபியின் முகத்திற்காக பாவத்தை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் யா அல்லாஹ் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே மருத்துவமனை செலவுகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களை கொல்லக்கூடிய நோய்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே கடன் இருந்தால் எத்தனையோ குடும்பங்கள் கடனை வாங்கி கொண்டு கடனை அடைக்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் சித்திரவதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், கடனை அடைப்பதற்கு வழிவகை செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரிடத்திலே கடன் வாங்குவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டியை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி நிறைந்த உலகத்திலே வட்டி வாங்குவதை விட்டு எங்கள் குடும்பங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குழந்தை செல்வத்தை சாலிகானவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு வளர்க்க தெரியவில்லை ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹராமிலே விழுந்து நாசமாய் விடுவதை விட்டு எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் மௌத்தானாலும் எங்களுக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹலால் ஹராமை பேணக்கூடியவர்களாக எங்களுடைய பிள்ளைகளை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் கணவன்மார்கள் வழி தவறி போவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கணவன் மனைவியினுடைய உள்ளத்தை இணைத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், குடும்பங்களுக்கு மத்தியிலே சண்டை சச்சரவுகள் பிளவுகள் ஏற்படுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உள்ளத்தை இணைக்கக்கூடிய யா அல்லாஹ் எங்கள் குடும்பங்களிலே எல்லோருடைய உள்ளத்தையும் அன்பால் இணைத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மாமியார் மருமகளுக்கு மத்தியிலே புரிதலை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வீண் இஸ்ராஃப் என்கிற வீண் விரயத்தை விட்டு எங்கள் குடும்பத்தை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மோசமான காலகட்டத்திலே சினிமாக்கள், ஆபாசங்கள், வியா போதை போன்ற விஷயங்களை விட்டு யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்தை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய சுன்னத்தை பேணக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், பெண்கள் ஹிஜாபை பேணக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்நிய ஆண்களுடைய பார்வைப்படுவதை விட்டு ஹிஜாபை பேணக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெண்கள் மதம் மாறி வழிகட்டு போவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உலக கல்வியிலும் மார்க்க கல்வியிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக எங்களுடைய பிள்ளைகளை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் வீடுகளிலே தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே யாரெல்லாம் மரணித்தார்களோ அவருடைய கபரை சுவன பூஞ்சாலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவிலே ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள், ஓதக்கூடிய மாணவர்கள், இந்த மாணவர்களுடைய மாணவிகளுடைய பெற்றோர்கள், யா அல்லாஹ் எல்லோருக்கும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் ஈடேற்றத்தையும் தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை நடத்தக்கூடிய ஜமாலியா நிர்வாகிகளை நீ பொருந்திக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ எதை கேட்க மறந்தோமோ எதுவெல்லாம் எங்களுடைய உள்ளங்களில் இருக்கிறதோ எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கெல்லாம் முஸ்லிம்கள் அடிக்கப்படுகிறார்களோ யா அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீன முஸ்லிம்கள், லெபனானிலே வாழக்கூடிய முஸ்லிம்கள், ஈராக் ஈரானிலே வாழக்கூடிய முஸ்லிம்கள், காஷ்மீரிய முஸ்லிம்கள், யா அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்தியாவிலே முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பையும் மன நிம்மதியும் தந்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ் மோசமான சட்டங்கள் போடுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் திடீர் மரணங்கள், விபத்துகள், ஆக்சிடென்ட் போன்றவற்றை விட்டு யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்தை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த துவாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால், நல்லடியார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.